அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. B.E. B.Ed முடித்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூலில் 6 to 8 வரைக்கும் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிய தகுதியானவர்கள் அப்படின்ட்டு ஒரு அரசாணை வந்து பார்த்திங்கன்னா கடந்த 4/2/2025 அன்று வெளியாகிருக்கு. அதை பற்றியா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது B.E. B.Ed இல் என்ன பிரான்ச் படிச்சிருந்தா அவங்க வந்து ஸ்கூலில் டீச்சராக 6 to 8 வரைக்கும் நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படின்றத இப்போ டீட்டெயிலாக அந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். சரி வாங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஜிஓ 4/2/2025 அன்றைக்கி வெளியே வந்திருக்கு. ஈக்குவலன்ஸ் அப்படின்ற ஒரு இதில் பப்ளிக் சர்வீஸில் ஈக்குவலன்ஸ் ஆஃப் டிகிரி அந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜிஓ போட்டிருக்காங்க. யார் போட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரி நந்தகுமார் IAS அவர்கள், sir additional chief secretary Gopal IAS அவர்கள் இல்லை, இப்போ தமிழ்நாட்டினுடைய அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய கோபால். ஸோ அவங்க தான் வந்து ஒரு ஜிஓ வெளியிட்டிருக்காங்க. என்ன ஜிஓ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஈக்குவலன்ஸ் டிகிரி, வேறு ஒன்றும் கிடையாது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா BTech electrical engineering West Bengal யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தாங்க அப்படின்னாக்கா அல்லது கொல்கத்தா இங்கே படிச்சிருந்தாங்க அப்படின்னாக்கா எதுக்கு ஈக்குவல் அப்படின்னாக்கா B.E. எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்க்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த செகண்ட் தான் ரொம்ப முக்கியம் நமக்கு ஏற்றது என்னென்னாக்கா B.E. எனி டிசிப்ளின், பிஇயில் எனி எந்த பிரான்ச் எனி டிசிப்ளினாக இருக்கலாம். அவங்க வந்து B.Ed முடிச்சிருந்தாங்க அப்படின்னாக்கா B.Ed இல் என்ன படிக்க முடியும் அப்படின்னாக்கா அவங்க ஃபிசிக்கல் சயின்ஸ், சரிங்களா? B.Ed இல் ஃபிசிக்கல் சயின்ஸ் அவங்க படிச்சிருந்தாங்க அப்படின்னாக்கா இவங்க வந்து ஸ்கூலில் வந்து பிடிஎஸ்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு எலிஜிபிள். அது எங்கன்னாக்கா 6 to 8 வரைக்கும் பிடிஎஸ்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு எலிஜிபிள், தகுதியானவங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பார்க்கலாம் பிடிஎஸ்ன்னு அப்படின்னாக்கா எந்த சப்ஜெக்ட் அப்படின்னாக்கா ஃபிசிக்ஸ்க்கு தான். பிடிஎஸ்டாக ஃபிசிக்ஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்க வந்து தகுதியானவர்கள், எலிஜிபிள் அப்படின்ட்டு இன்றைக்கி ஒரு ஜிஓ ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ B.E. எனி டிசிப்ளின் இருக்கலாம், இதெல்லாம் முடிச்சிருக்கலாம். பட் B.Ed இல் ஃபிசிக்கல் சயின்ஸ் அவங்க முடிச்சிருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க பிடிஎஸ்டண்ட்டாக ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பிடிஎஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்க எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 6 to 8 வரைக்கும் வந்து அவங்க கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அப்போ எங்கள் B.E. B.Ed முடித்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக டெட் எழுதி பாஸ் பண்ணாக்கா அவங்களும் அந்த நியமன தேர்வு எழுதலாம். நியமன தேர்வு லாஸ்ட்டாக முடிஞ்சிருக்கு, திரும்ப அடுத்து எப்போ வரும்னு தெரில. ஸோ இது அந்த ஈக்குவலன் ஜிஓ இன்னைக்கு வெளியே வந்திருக்கு, சரிங்களா? அப்போ B.E. any discipline with B.Ed physical science முடித்தவங்க பிடி அசிஸ்டண்ட்டு இன் ஃபிசிக்ஸ் அதில் வந்து 6 to 8க்கு கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த அரசாணை. யார் வெளியிட்டிருக்கா அப்படின்னாக்கா additional chief secretary to government Gopal IAS அவர்கள். ஸோ இந்த அரசாணை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். ஓகே, இதுதான் அந்த video. Thank you, thank you to all.